விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடமாகாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் 46 வருடங்களுக்கு பின்னர் புதிய மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி தொகுதியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று திறந்து வைத்திருக்கிறார். குறித்த திட்டத்திற்காக 942 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. வடக்குக்கு 3 நாட்கள் விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உரித்து தேசிய வேலை திட்டத்தின் கீழ் காணி உரிமங்களை வழங்கி வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை வடக்கில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி விசேட அவதானம் செலுத்த உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டிருக்கிறது. நிலச்சரிவில் சிக்குண்டு 100 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பப்புவா நியூகினியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்குண்டு 100 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இன்று அதிகாலை 3 மணியளவில் பப்புவா நியூகினியின் கோகலம் கிராமத்தில் குறித்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை நிலச்சரிவில் சிக்கி பலர் காணாமல் போயுள்ள நிலையில் இதுவரையில் 100 பேர் உயிரிழந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மீட்பு பணியாளர்கள் தொடர்ந்து மீட்பு பணிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். நிலச்சரிவினால் பல கட்டடங்களும் இடிந்து விழுந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கையூட்டல் பெற முயன்ற அதிபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எகலியகொட பகுதியில் பாடசாலை அதிபர் ஒருவர் 30,000 ரூபாய் கையூட்டலை பெற முயற்சித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பாடசாலையில் மதிய நேர உணவை வழங்குவதற்காக பதிவு செய்திருந்த நபர் ஒருவரிடம் இருந்தே குறித்த அதிபர் கையூட்டலை பெற முயற்சித்திருக்கிறார். மதிய நேர உணவு வழங்கும் செயற்பாட்டை தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டுமாயின் தமக்கு பணம் வழங்குமாறு சந்தேக நபரான பாடசாலை அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன்போது சந்தேக நபர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டதை அடுத்து நீதிமன்றம் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இதன்படி அவரை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.